இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கணும் பத்தியா? ஆமா, இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூளும் கொஞ்சோட உப்பும் போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். நான் மாவை கலக்கிட்டு கொஞ்சோட நக்கி பார்த்தேன், பரவாயில்லாம தெரிஞ்சிச்சு. அந்தாலும் அப்படியே போட்டு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தேன்னா வேற மறுபடியும் கொஞ்சோட மாவு போட்டு கலக்குனேன்னா வெங்காயத்துக்கு பத்தலைன்னு, அதனால மறுபடியும் உப்பு போட மறந்துட்டேன். வேற நம்ம வேற ஆல்ரெடி போட்டிருக்கோம், வேற மறுபடியும் போட்டு உப்பு உப்பு கச்சி போகுமோன்னு பயந்து அந்தால விட்டுட்டேன். சரி, சும்மா தின்னுங்க. கொஞ்சம் காரமாவது இருக்கணும்ல, சும்மா கடலை மாவுல போட்டு பொரிச்சு எடுத்த மாதிரி இருக்கு. ஒரு சில நேரம் காரம் அதிகமாக போட்டு முடியும். இப்போ ஒரே வயசாயிட்டே வருதில்லன்னு சொல்லி ஒரே சத்தம் பொடியாளுவேன். வயசான காலத்துல இந்த கொம்மிக்கு கண்ணும் தெரிய மாட்டேங்கு, ஒன்றும் தெரிய மாட்டேங்கு. உப்பு அள்ளி கொட்டிறியா, மிளகாத்தூள் அள்ளி கொட்டிறியான்னு சொல்லி சத்தம் பொடியாளுவேன். அதனால தான் காரமும் கொஞ்சம் குறைச்சி போட்டேன் பத்துக்க. உன் பிள்ளைகள் இல்லாட்டாலும் வாய் ரொம்ப தான் அதிகம் அதுகளுக்கு. நீ இவ்வளோ வாயெல்லாம் பேச விடாத பாத்துக்க. உன் பிள்ளைகள் சும்மா உன்னைய குறை சொல்லி குறை சொல்லி உன்னைய கிறுக்கி ஆக்கி விடும் போல இருக்க. ஆமா, ஒரு சில நேரம் எனக்கே தோண ஆரம்பிச்சிரும், ஒருவேளை நம்ம தான் ஓரம் இல்லாம இப்படி இருக்கோமோ, உப்பு காரம் அள்ளி அதிகமாக போட்டு முடியுமோன்னு. அவளுவ வெளியில எங்கனா தின்னு கண்டு பிடிச்சிருப்பாளுவே, கேண்டீன் கிண்டீன் இல்ல, அங்க தின்னு கண்டுக்கிட்டு டேஸ்ட் பார்த்துக்கிட்டு வீட்லயும் டேஸ்ட் பார்த்துக்கிட்டு திங்கலான்னு உன்ட்ட அப்படியே பண்ணுவாள்வலா இருக்கும். நீ அதுவெல்லாம் அடுப்பங்கரையில தூக்கி போடு, வேலையை செய்ய சொல்லி. அவளு அங்க கடந்து வேலை செஞ்சு பார்க்கட்டும், அப்பதான் தெரியும் நம்ம அருமை என்னன்னு. சின்ன பிள்ளையில தனக்கு அதுவை படிச்சா மட்டும் போதும் நமக்கு, அதுவெல்லாம் அதுவை பார்த்துக்கிட்டா போதாதா? அதனால நான் அதுவரை பெருசா சமைக்கலாம் சொல்றது இல்லக்கோ. இந்த லீவு நாள் வரல அதுவரை சமைக்க போட்டிருக்கனா நீ, அது வேற என்னைக்கு தான் சமைக்க கத்துக்கிடும்? நம்மளாம் அந்த காலத்துல எப்படியா இருந்தோம், நம்மளோட வேலையை செய்ய தண்ணி எடுத்து ஊத்து, பாய மோன, அதை பண்ணு இதை பண்ணுன்னு நம்ம அம்மா என்னன்னாலும் நிப்பா. அதுல கொஞ்சமாவது உன் பிள்ளைய நீ கண்டிக்காண்டாமாக்க உன் பிள்ளைகள் வேலை வேற அதுல கழுதையா போப்புது பேரு. அப்படிலாம் இல்லக்கோ, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு வைங்களாம், நல்லா பாத்துக்கிடுவாளுவ ரெண்டு பேரும். அப்ப நீ உட்காருமா, படுத்து தூங்குமா, மாத்திரையை போட்டு நாங்க பாத்துக்கிட்டியேன்னு அவ்வளோ வேலையும் செய்வாளுவ சண்டை போடாம. நான் நல்லா கெதியா இருந்துட்டாதான் அவ்வளோ பாட்டுக்கு சண்டையை போட்டுக்கிட்டு ஒரு வேலையும் செய்யாம திரிவாளுவ, நீ செய்ய நான் செய்யின்னு ஏழிப்பு போட்டுக்கிட்டு. என்னமோ போ, நீ இப்படி செல்லம் கொடுத்துக்கிட்டே திரிவோம் மூழ்வலுக்கு.
லட்சுமி, லட்சுமி.
ஐயா, எங்க வீட்டுக்காரர் வந்துட்டாரு போல இருக்கே. எங்க வீட்டுக்காரர் சத்தம் தான் கேக்கு. ஆமா, அத்தா சத்தம் தான் கேக்கு. ஓடு போய் பாரு, மழையில நனைஞ்சுக்கிட்டு வந்திருப்பாவோ போல இருக்கே. ஐயே, அத்தான் தொப்ப கட்டே இருந்தீங்களா நனைஞ்சுக்கிட்டு வந்திருக்காவே. எங்க இப்படி நனைஞ்சுக்கிட்டே அப்படியேவா வீட்டுக்குள்ள வருவீங்க? வீடு பூரா தண்ணியாவாதா? வாசல்ல அங்கன மேட்டுக்கிட்ட நிக்க வேண்டியது தானே. பாரு எப்படி தண்ணி மேல இருந்து வடிஞ்சு துணியில இருந்து கீழே சொட்டுதுன்னு. இனிமே இதெல்லாம் போட்டு நான் தொடச்சிட்டு அடக்கணும். இந்த மழை நேரத்துல நச நசன்னு அங்க இங்கன்னு ஈரமாயிட்டு அடக்கங்க.
அட லட்சுமி, இப்ப அத்தானே திட்டிய நேரமா? போ, போய் ஒரு டவலை எடுத்துட்டு வா தலையை தூத்தியதுக்கு.
நல்ல மழை. நான் வேற கொஞ்சம் குறைஞ்சதும் வந்துடலான்னு பார்த்தேன். மழை நின்ன மாதிரி இருக்கு, வீட்டுக்கு போகலாமேன்னு வண்டி எடுத்துக்கிட்டு வந்தேன். அதுக்குள்ளே இடையில வரதுக்குள்ளே நல்ல மழை மறுபடியும் பெய்ய ஆரம்பிச்சிட்டு எங்கேயும் ஓரமாக நிற்கவும் முடியல. அதான் அப்படியே வந்துட்டேன்.
சரி நில்லுங்க, இந்த டவலை எடுத்துக்கிட்டு வாரேன். அங்கே நில்லுங்க, இங்க உள்ள வந்துடாதீங்க, எல்லா இடமும் ஈரமாகும்.
ஆ சரி சரி, எங்கேயும் நவுலலை, நான் இங்கேயே நிற்கேன்.
அறிவு கெட்ட மனுஷனை வச்சுக்கிட்டு என்னத்தை செய்ய? நீங்க என்ன கொஞ்ச நேரம் நின்று பொறுமையா வந்திருக்கலாம்ல தான்.
கொஞ்சம் மழை நின்ன மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் ஆட்டை பிடிச்சி கட்டி போட்டுட்டு சரி இப்போ போயிடலாங்க, இனிமே சாயங்காலம் தான் ஆகிப்போச்சே, இதுக்கு மேலே இங்கே இருட்டி போவோம், இதுக்கு மேலே நமக்கு இங்கே என்ன வேலை, சரி கிளம்பலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் இடையில மறுபடியும் மழை வர ஆரம்பிச்சிட்டு.
சரி சரி, தலையெல்லாம் தோத்திட்டு போய் துணியை மாத்துங்க, இல்லைன்னா காய்ச்சல் வந்து போயிடும். இந்தாங்க துண்டு, தலையை தோத்துங்க. முத தலையை தோத்திட்டு துணியை மாத்திட்டு வாங்க, நான் காப்பி போட்டு கொண்டாரேன் உங்களுக்கு.
ஆ சரி லட்சுமி.
ஜில்லுன்னு காத்து சன்னலை சாத்து ஸ்டேட்டஸ் பழமா போட்டிருக்க. எல்லாரும் இந்த மழைக்கு அவ்வளோ ஒரு மழை சாங்கா ஸ்டேட்டஸ் வச்சிருக்காவ. சரி, நம்ம மழைக்கு எதமா coffee with bajji, onion bajji. ஸ்டேட்டஸை போடு. ஃபோட்டோ எடுத்தாச்சு, டைப் பண்ணியாச்சு, போட்டாச்சு.
ஸ்டேட்டஸை பார்த்துட்டு அவ்வளோ நொட்ட விட்டுற பரவாயில்ல, அப்புறம் நமக்கு தான் வயிறு வலிக்கும்.
பார்த்து நொட்டை விட்டா நொட்டை விட்டுட்டு போட்டோம், அதெல்லாம் வயிறு வலிக்காது. இதுக்கு பே சோனி, இந்த வேண்டாத வேலை உனக்கு. ஏபே சந்தியா, நீ சும்மா இருபே. எங்க பள்ளிக்கூடத்துல 2-3 கடக்காளுவே, ஓவரா சீன் போடுவாளுவே, பச்சை தண்ணி குடிச்சிட்டே பாயாசம் குடிச்ச மாதிரி. அதனால நானும் ஸ்டேட்டஸ் வச்சே ஆகணும் அவளோட வெறுப்பேத்துறதுக்காண்டி. என்னமோ பண்ணி தொலை.
எப்ப பூமாரி, இந்த சதீசெல்லாம் முயலை சுட்டு திங்க போறேன்னு சுட்டு கொண்டு போனான்வள, சுட்டு தின்றுப்பான்வளா? இல்லை அதுக்குள்ள மழை வந்திருக்குமா?
கண்டிப்பா மழை வந்திருக்கும். அவங்க கண்டிப்பா சுட்டு தின்றுக்க மாட்டானுவே. மழையில நனைஞ்சுக்கிட்டு தான் கிடப்பானுவ பாரு அதை வச்சுக்கிட்டு. ஐயோ, இந்த மழை நேரம் கெட்ட நேரத்துல வந்து நம்ம பிளான் எல்லாம் சொதப்பிட்டே.
ஆமல,
நம்ம மழை வர்ற மாதிரி இருக்குன்னு நினைச்சோம். ஆனா மழை இப்படி உடனே வரும்னு எதிர்பார்க்கல. இல்லாட்டினா நம்ம உடனே சமைச்சிருக்கலாம். அப்பயே அடுப்ப பத்த வச்சு கொஞ்ச நேரத்துல மழை வந்து அவ்வளத்தையும் அணைச்சு விட்டுருச்சே.
ஆமல, நல்லா அழகா அந்த முயலை சுத்தம் பண்ணி நல்லா உப்பு மிளகா எல்லாம் வச்சு நல்லா ஃபுல்லாக தேய்ச்சிருந்துச்சு. நல்லா காரசாரமாக சூப்பராக இருந்திருக்கும் சுட்டு எடுத்திருந்தேன்னா. இப்போ இதை எப்படிலாம் திங்க?
இதை வீட்டுக்கு கொண்டு போனாலும் எனக்கு அடி விழும். இத பார்த்துட்டு திங்காமலும் இருக்க முடியல. சரி, மழை நிக்கான்னு பாப்போம். அதுக்கப்புறமா எப்படின்னா சுட்டு தின்னுட்டு போவோம்.
இல்லை, இனிமே வரவுக்கு எங்கே போகிறது? எங்கேயும் போய் வரவு சொல்லி ஒன்றுமே எடுக்க முடியாதுல. ஓலைகளை எல்லாம் நல்ல மழையில நனைஞ்சாச்சு. இதுக்கு மேலே ஒரு வரவு சருவு எடுத்து நம்ம பற்ற வச்சு இதை சுட்டு திங்கவே முடியாது. தூக்கி தூரம் தான் போட்டு போனோம்.
அப்படிலாம் சொல்லாதல, நாக்கு ஊறுது. சரி, கொஞ்சமாவது வெந்திருக்கும்ல, அந்த வெந்ததை மட்டும் பிச்சு தும்போம் என்ன?
சரி, அப்ப நீ ஒரு பக்கம் பிச்சு தின்னு, நான் ஒரு பக்கம் பிச்சு திங்க.
அரை வேக்காடா இருக்கும். சரி பரவாயில்ல, தும்போம்.
இல்ல தின்னுட்டு எதுவும் செத்துக்கிட்டு போக மாட்டோமே.
சரி சரி, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுல.
சரி, அப்ப அரை வேக்காட்டு முயலே தும்போவா?
மழை அடிச்சு கொளுத்தியதை பார்த்தா இப்போதைக்கு மழை நிக்கணும்னு தோணல. சரி, நம்ம தின்னுட்டு வீடு போயாவது சேருவோம்.
ஆ, எனக்கு லெக் பீஸ்ல தொடக்கறி எனக்கு, உனக்கு தலைக்கறி உனக்கு, எடுத்துக்க.
செருப்பு ஆளுக்கு பாதியா சமமா பிச்சு திங்கணும், அவ்வளவுதான்.
ஆ சரி சரி.
என்ன பண்ணிட்டு இருக்க மாப்பிள்ள? தனியா பூனை பார்த்து சிரிச்சிட்டு இருக்க? அது ஒண்ணும் இல்ல மச்சான், அதான் சந்தியா இருக்கால்ல, என் காலேஜ் ஃப்ரெண்டு, அவ ஸ்டேட்டஸ் வச்சிருக்கா. பஜ்ஜியும் காஃபியும் மலையில அப்படியே அழகா எடுத்து ஜன்னல் பக்கமா வச்சு ஒரு ஸ்டேட்டஸ் போட்டு வச்சிருக்கா. பார்க்க அழகா இருந்துச்சு, அதை பத்தி சிரிச்சிட்டு இருக்கேன். ஆமா, இந்த மழைக்கு நல்லா தான் இருக்கும் பஜ்ஜியும் காஃபியும். வெளியே கடைக்கு போனா போய் சாப்பிடலாம். வீட்டுல யார் செஞ்சு தருவா? என்ன வெளியே போய் நம்மளும் குடிச்சிட்டு வருவோமா காஃபியும் பஜ்ஜியும்? நல்ல வெளியே மழை பெய்யுதுல, எங்க வெளியே போறது? அப்படி போக முடிஞ்சாதான் நான் அப்பயே போயிருப்பேனே. சரி, எங்க அம்மாட்ட செஞ்சு கேட்போம். இரு இரு, அத்தைட்டெல்லாம் கேட்காண்டா, அந்த ரெண்டு வாண்டு இருக்குல்ல, இதுவட்ட சொல்லி விடுவோம், போய் செஞ்சு எடுத்துட்டு வரட்டும். ஹே வாண்டு, போய் மச்சானுக்கு பஜ்ஜியும் காஃபியும் போட்டு எடுத்துட்டு வா போ.
பஜ்ஜியும் காஃபியுமா? நான் எதுக்கு போட்டு எடுத்துட்டு வரணும் உங்களுக்கு?
போ போ, மச்சான் சொன்னதை செய்யி. போய் காஃபி அழகா போட்டு பஜ்ஜி சுட்டி எடுத்துட்டு வா. இந்த மழைக்கு எதமா இருக்கும், குடிக்கணும்.
வேணும்னா எங்க அம்மாட்ட போய் கேளுங்க, செஞ்சு தருவாவே.
வேற நீ என்னத்துக்கு இருக்கியா? உங்க வீட்டுக்கு தானே நாங்க வந்திருக்கோம், அப்ப நீ தானே செய்யணும். போ போ, போய் செஞ்சு எடுத்துட்டு வா.
ஆ, இது நல்ல கதையா இருக்கே. அதெல்லாம் கிடையாது, எங்க அம்மா கிட்ட சொல்லுங்க, அவைய செஞ்சு தருவாவே.
சரி போ, அப்ப போய் உங்க அம்மாட்ட சொல்லி செஞ்சு எடுத்துட்டு வா. ஏன்னா போமா, போய் அம்மாட்ட சொல்லு, அம்மா செஞ்சு தருவாவே.
சஞ்சய்ண்ணா, நீங்க சொன்னது கண்டில நான் போல, எங்க அண்ணன் சொன்னதுனால நான் போறேன்.
சரிம்மா போ, யாராவது சொன்னதுக்காக போறிய, போ, தயவு செய்து போய் வாங்கிட்டு வா. எங்களுக்கு இந்த மழைக்கு பஜ்ஜியும் காஃபியும் குடிக்கணும் போல இருக்கு.
ம், போறேன் போறேன்.
எம்மம்மா, இந்த வாயாடியை வச்சுக்கிட்டு எவன் சமாளிக்க போறானோ தெரியல.
ரொம்ப பண்ணாதல.
ஆமா மாப்பிள்ள, ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் நல்லபடியா முடிஞ்சுது. மறுபடியும் ஒருக்கா போய் வேணா தோட்டத்தை பார்க்க போலாம்னு நினைச்சோம். கடைசியில பார்த்தா நான் நல்ல மழை வந்துருச்சு. அந்த அளவு ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இந்தா இப்போ மழையும் நல்லா அடிச்சுட்டு கிடக்கு. அங்க மழையா எப்படி? ஆமா ஆமா, அங்கேயும் நல்ல மழை தான். ஆ சரி மாப்பிள்ள, நான் தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டேன், அவட்டையும் சொன்னேன். அவ சரின்னா இன்னொரு நாள் வேணா நம்ம எல்லாம் போகலாம் தோட்டத்துக்கு என்ன? சரி இப்போ நான் வைக்கட்டுமா? ஆ சரி மச்சான்.
எங்க காப்பி போட்டு தரட்டுமா?
ஆ காப்பி ஒரு டம்ளர் போடு போடு, நானே கேட்கணும்னு இருந்தேன்.
ஆ சரி. யாருங்க ஃபோனில்?
தங்கச்சி மாப்பிள்ளைகிட்ட தான் பேசிட்டு இருந்தேன். தங்கச்சிட்ட அப்படியே ஃபோன் பண்ணி சொன்னாச்சுல, அதான் இவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுவோமேன்னு சொல்லி சொன்னேன்.
ஆ சரி சரி. ஏம்மா அங்கே தான் இருக்கியா? உன்னைய போய் நான் அடுப்பங்கரையில் தேடிட்டு வரேன். என்னலா என்ன என்னத்துக்கு தேடிட்டடக்கா? அங்கே சஞ்சய் அண்ணனுக்கும் சரணுக்கும் காப்பியும் பஜ்ஜியும் வேணுமா? மழைக்கு ஐயா சூடாக எதமா குடிச்சிட்டு மஜ்ஜி சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கான். இல்லைன்னா வண்டி எடுத்துட்டு இந்த மலைக்குள்ளே கடைக்கு போகலாம், டீ கடைக்கு. ஐயா எந்த மலைக்குள்ளேயே போறானுவலாம்? இருக்க சொல்லு, நான் தான் சுட்டு தரேன். பச்சை மாவு கிடக்கு, வாழைக்காவும் கிடக்கும், போட்டு தரேன். ஆ சரிம்மா. இந்த பயல்களுக்கு இந்த மலைக்குள்ளே டீ கடைக்கு போனான்னு என்ன இருந்திருக்க? எங்க நீங்களே எந்திரிச்சு எங்கேயும் மலைக்குள்ளே வெளியே போயிடாதீங்க கடைக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு. நான் காப்பி போட்டு இந்த பச்சை சுட்டு எடுத்துட்டு வரேன், கொஞ்சம் பொறுமையா இருங்க.
ஆ சரி சரி, நீ போய் போட்டு எடுத்துட்டு வா, நான் இதுல கொஞ்சம் படுக்க தான் போறேன். இப்போ எங்க இந்த மலைக்குள்ள நான் கடைக்கு போறது? அதான் உங்க அக்கா மகன் இருக்கான், அவன் பாத்துக்கிடுவான்.
ஆ சரிங்க.
இன்னைக்கு நான் கூட ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சதை நம்ம தோட்டத்தை பக்கம் போவோம்ல, அப்படியே அந்த சோனியாவெல்லாம் பார்த்துட்டு வரலான்னு பார்த்தேன். கடைசியில பார்த்தா அந்த மழை வந்து நம்ம காரியத்தெல்லாம் கெடுத்து விட்டுருச்சு. என்ன சஞ்சய் திடீர்னு சோனியை பார்க்கணுங்க? சேச்சா அப்படி இல்லல, இப்போ நானும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டேன் உங்க கூட. அதனால அந்த பிள்ளைய பார்த்து பேசலாம். காலேஜ் வேற அன்னைக்கு நான் வேற சொதப்பிட்டேன் பத்தியா, என்ன குரூப் எடுக்கணும் என்னன்னு தெரியாம நானே ஒன்றும் பெணாத்திட்டேனே. அது வேற என்னைய பத்தி என்ன நினைச்சிச்சோ, அதான் அதை கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணிடலாம், போயிட்டா போய் பார்க்கலாமே நினைச்சேன். பார்த்தா அன்னைக்கு மழை வந்து சொதப்பிருச்சு. நான் சந்தியாட்ட பேசும்போது சொன்னேன், அவளும் புரிஞ்சுக்கிட்டா. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன அவங்க தங்கச்சி தான் உன்னைய கொஞ்சம் கழுவி கழுவி ஊத்திச்சான். ஓ my God, நினைச்சேன் இந்த மாதிரி தான் ஏதோ நடந்திருக்கும்னு நினைச்சேன். அதே மாதிரி நடந்துருச்சா? அது ஏற்கனவே பெரிய வாயாடி, இப்ப வேற இதை வேற நம்மளை வச்சு கலாய்க்குமே. ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் எதையாவது இருக்கா? நான் தேடி தேடி பார்த்தேன், அது பேரை போட்டு ஒன்றும் கிடைக்கல. உன்னோட இதுலயும் மியூச்சுவல்லையும் ஒன்றும் காணோம். நான் சந்தியா கூட மட்டும் தான் ஃப்ரெண்டா இருக்கேன். சோனி கூட நான் அவ்வளவு பழக்கம் இல்லல, அதனால நான் எதுலையும் அவ கூட சேரல. அப்படியே ரிக்வஸ்ட் அனுப்புனாலும் அந்த பிள்ளை அக்செப்ட் பண்ணாது. அதனால நீ எதுவும் அனுப்பிட்டு இருக்காத. சோனின்ற நேம்ல தான் ஃபர்ஸ்ட் வரலையே, அதுக்கு டிபியும் இருந்த மாதிரி இல்ல. சரி ஏதாவது மியூச்சுவல்ல எங்கன்னா இருக்குமான்னு பார்த்தேன்னா எனக்கு கண்டுபிடிக்க முடியல. வேற ஏதோ பேர் போட்டு வச்சிருக்குதுவளோ. ஆமா, சந்தியாவே வேற ஏதோ ஒரு பேர் தான் போட்டிருப்பா, சௌமின்னு. யாரும் ஒரிஜினல் பேர் வச்சு ஓபன் பண்ண மாட்டாங்களோ, எல்லாம் ஃபேக் ஐடியா தான் இருக்கு. நான் எப்படி இந்த ஃபேக் ஐடியா கண்டுபிடிப்பேன்? அப்ப சோனி வேற என்ன பேர் வச்சிருப்பான்னு தெரியலையே. ஒருவேளை ஸ்வீட்டி பிரியான்ற மாதிரி ஏதோ வச்சிருப்பாளோ தெரியலையே. வேணா நான் சந்தியாட்ட அப்புறம் பேசும்போது என்ன கேட்டு பார்த்தேன். ஆமா, நீ என்ன தீவிரமா அவ அக்கௌண்ட்டை தேடிட்டு இருக்க? சரி சும்மா தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகலாமேன்னு. காலேஜ் என்ன குரூப் எடுக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டாங்களாமா இல்லையா தெரியல. நாளைக்கு தான் காலேஜுக்கு கொண்டு போய் ஃபார்ம் கொடுக்க வேண்டிய நாள். அவ என்ன பண்றாளோ என்னன்னு தெரியலையே. மெசேஜ் கிசேஜ் போட்டு பாரு, என்ன பண்றாவ என்னன்னு. அதான் ஸ்டேட்டஸ் போட்டிருக்கானே இல்ல, இந்த மலைக்கு நல்லா பஜ்ஜி சுட்டு காப்பி குடிச்சிட்டு இருக்கோன்ட்டு. ஓஹோ.
ஐயா காப்பி போட்டுட்டு வரட்டுமா ஐயா?
ஆ ஆ இந்த உமால இங்க அவளை போட்டுட்டு வர சொல்லுமா.
ம், போட்டு தந்துட்டு தான் மறு வேலை பார்க்க போறா. அவ எங்க வீட்டில் இருக்கா.
என்னம்மா சொல்ற? ஆபீஸ்ல இருந்து நானே வீட்டுக்கு வந்துட்டேன், அவ இன்னும் வீட்டுக்கு வரலையாக்கும்.
அவளுக்கு 24 மணி நேரமும் ஊர் ஜவாரமும் வீடு வீடா உட்கார்ந்து குத்தச்சிட்டு கதை பேசவும் புரணி பேசவும் தான் அவளுக்கு நேரம் இருக்கு. வீட்டை பக்கத்துக்கு அவளுக்கு எங்க நேரம் இருக்கு? அவ இப்ப யார் வீட்டில் குத்தச்சிக்கிட்டு இருக்காளோ யாருக்கு தெரியும்?
அவளையும் நானும் எத்தனை முறை சொல்லிட்டேன், வீடு வீடா இப்படி கதை பேச போவாத போவாதன்னு. அவளும் கேட்கே முண்டைங்க. இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டும், தூக்கி போட்டு அவளை நாலு மிதி மிதிச்சாதான் அவ சரிப்பட்டு வருவா.
அம்மா பிட்டிய முறிச்சு விட்டாளே கடவுளே.
உமா, என்ன இது கோலம்?
8 புள்ளி கோலம் பார்த்தா எப்படி தெரியுது? நானே பிட்டி முறிஞ்சு போய் வந்திருக்கேன். கேள்வி கேட்காரு கேள்வி, என்ன கோலம், 8 புள்ளி கோலமா ரங்கோலமானிக்கிட்டு. எங்க போய் நீ விழுந்து வாரிக்கிட்டு வாரா? ஐயே மாமியாரே, நீங்க வேற கொஞ்ச நேரம் சும்மா இருங்க, ஏன் வாய கலராதீங்க. நானே வீட்டுக்கு வரணும்னு ஓடி வந்ததுல வலிக்கு விழுந்து இப்படி கிடக்கேன்.
உங்களுக்கு பயந்துதான் இப்படி ஓடி வந்து விழுந்து கிடக்கேன். இல்லாட்டி நான் பொறுமையா வந்திருந்தேன்னா இப்ப எனக்கு இந்த வழி கிடையாது. எங்க ஒரு இடம் போனா போயிட்டு வருவான்னு இருக்கியலா, ஒரே திட்டாதான் இருக்கும். உங்களோட திட்டுலே நாங்க விழுந்து செத்துட்டேன். வேற ஒரு இடத்துக்கு போனா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நின்று பேசணுமா வந்தோமான்னு இருக்கணும். ஒரு நாள் முழுக்க போய் கிடந்தா வேற திட்டாண்டாவளோ? ஏன் உங்களுக்கு இங்க எல்லாம் இருக்க தானே செய்யுது. வேணுங்கிறத எடுத்து வச்சு தின்னுட்டு அமைதியா கிடக்க வேண்டியது தானே. நான் வந்து இங்க என்ன பண்ண போறேன்? 24 மணி நேரமும் உங்க மூஞ்ச பார்த்துக்கிட்டே நாங்க இருக்கணுமோ?
அம்மா, என்ன பேச்சு இது?
வேற என்னங்க, போனவ போன இடத்துல போயிட்டு வந்தா இருந்துட்டு போட்டுன்னு விடுறது இல்ல. ஏன் போனா எதுக்கு போனான்னு ஒரே கரைஞ்சிக்கிட்டே இருந்தா உங்க அம்மா எப்படி கரையிற கரையில தான் எனக்கு இப்படி ஆகி போச்சு. இல்லாட்டினா எனக்கு இப்படி ஆயிருந்திருக்காது. திட்டிக்கிட்டே இருந்திருப்பாவே, அதான் விழுந்து செத்துட்டேன் நான். ஆமா, நீங்க எப்ப வந்தீங்க வேலையில இருந்து?
இப்பதான் வந்து நிக்க நானும்.
வர்றதுதான் வந்தியரு. வரும்போது டீ கடையில போண்டா பஜ்ஜி கிச்சினி எதாவது வாங்கிட்டு வந்தியரா? இந்த மழைக்கு கொஞ்சம் திங்களாம்ல சூடா காப்பி கிப்பி போட்டு போங்க. வண்டி எடுத்துக்கிட்டு மறுபடியும் போய் வாங்கிட்டு வாங்க.
எல்லாம் வெளியே மழை வந்துட்டு கிடக்கு, தூத்தலா இருக்கு, இந்த நேரத்துல போக சொல்றா?
மழைலாம் இப்ப நின்னுட்டு நின்னதுதான் நானே வாரேன். போங்க. இந்த மழை லைட்டா தான் தூறல் போடுது. போய் டீ கடையில போய் 4 பஜ்ஜி வாங்கிட்டு வாங்க. இல்லைன்னா உடன்குடியில போய் இன்னைக்கு ராத்திரிக்கு பரோட்டா வாங்கிட்டு வாங்க போங்க. வேற வீட்டுல இருக்க சோறை எவந்துமா? சோறு இருந்துச்சுன்னா பழைய சோறு நீங்க தின்னுங்க, எனக்கு பரோட்டா வாங்கிட்டு வாங்க போங்க.
உங்க அப்பனை வாங்கிட்டு வர சொல்லு.
ஏன் இப்ப வாங்கிட்டு வரதா இருந்தா நான் ஏன் உங்ககிட்ட கேட்கேன்? நான் போய் குளிச்சுட்டு துணியை மாத்திட்டு வருவேன். வரும்போது காப்பியும் வடையும் போண்டாவும் இருக்கணும் சொல்லிட்டேன் அம்மா.
ஆமா, எலிசபெத் மகாராணி சொல்லிட்டாவ, சொன்ன உடனே இழுக்கு செஞ்சு வச்சிடணும். வேற வேலை இல்ல மனுஷனுக்கு.
இடி உழுவா, எங்கெங்கேயே இடி உழுது, இவ தலையில உழ மாட்டுங்க. இரியா, நான் உனக்கு காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
வேண்டாம்மா, நீங்க இருங்க, நான் போய் போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஏன் ஐயா, நான் போட்டுட்டு வரேன்.
இல்லம்மா பரவாயில்ல இருங்க, இந்த மழைக்குள்ள நீங்க போட்டு அங்கங்க அலையாண்டாம், நீங்க இருங்க, நான் போட்டு எடுத்துட்டு வரேன் உங்களுக்கும்.
ஆ சரியா. இப்படிப்பட்ட பிள்ளைய என்ன பாடுபடுத்தியா இவா. என் மோனுக்கு எங்கெங்க இருந்தெல்லாம் பொண்ணு துப்பு வந்துச்சு. நான் கொஞ்சம் இவா சோப்பி கொஞ்சம் கலரா இருக்காளா நல்லா இருக்காளா மாடனான்னு நானும் பிரிச்சு கட்டி வச்சுட்டேன் என் மோனுக்கு. கடைசியில் கடந்து அழுந்தியேன் நான் தான். எப்ப பார்த்தாலும் நீங்க ரெண்டு பேரும் வேலை வேலைனே வேலையை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கீங்களே, என்னதான் வேலை அப்படி பாக்கின்னு தான் எனக்கு புரியல. அதுவா ஆண்டி?
அம்மா, அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாதுமா, நீ சும்மா இரு.
என்னமோ போங்க, எப்ப பார்த்தாலும் உங்க ஆஃபீஸ் கதையே பேசிக்கிட்டு இருக்கீங்களா, எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்கு, அதான் கேட்டேன். சரி சரி. ஆனா இந்த பிள்ளை வந்ததுக்கு அப்புறம் வீடே நல்லா கலகலன்னு இருக்குதுயா. எப்பயும் நல்லா சிரிச்ச மூஞ்சா நல்லா கலையா இருக்கா. உன் பொண்டாட்டியும் தான் இருக்காள, குரங்கு கணக்கா மூஞ்ச வச்சுக்கிட்டு எப்பயும் உருன்னு இருப்பா.
என்னது குரங்கு கணங்கா இருக்கேனா? அட கிளவி வந்திருக்கவா முன்னாடி என்னைய டேமேஜா பண்ற? இரு இரு, உன்னைய நான் அப்புறம் பார்த்துக்கிடியேன்.
அம்மா, என் பொண்டாட்டி அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா.
ஏல நீ சும்மா கடை, நான் என்ன பொய்யா சொல்லியே? உருவம் கொட்டாங்கனாங்க மூஞ்ச உருன்னு வச்சுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் திரியா வெடு வெடுன்னு. நல்லா அழகா சிரிச்ச மூஞ்சா இருந்தா தானே நல்லா இருக்கும் கலையா.
சிரிக்க தானே செய்யணும், சிரிச்சிட்டா போச்சு. இந்தா வாரேன். எத்தே எத்தே.
தே வணக்கத்தே, வணக்கம்.
என்னடா புதுசா எனக்கு வணக்கலாம் வைக்க, என்னாச்சு உனக்கு?
இல்லை தே, இன்னைக்கு ராத்திரி சாப்பாட்டுக்கு என்ன சமையல் செய்யணும்னு சொல்லுங்க, அழகா செஞ்சு தந்துடுறேன். வயிறார அவ்வளோரம் சாப்பிட்டுட்டு நிம்மதியாக தூங்குங்க.
பாத்தியாம்மா, என் பொண்டாட்டியை நீ எவ்வளவு குறை சொல்றா. என் பொண்டாட்டிக்கு எவ்வளவு அழகா வந்து இன்னைக்கு ராத்திரிக்கு என்ன சாப்பாடு செய்யணும் என்னன்னு வந்து எவ்வளவு அழகா கேட்கான்னு பாருங்க.
அதால உன் பொண்டாட்டி திடீர்னு நான் சமைக்கேன்னு வந்து நிக்காளேன்னு தான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
சும்மா என் பொண்டாட்டியை குறை சொல்லிட்டே இருக்காதீங்கம்மா. அவ இன்னைக்கு ராத்திரிக்கு டின்னர் சூப்பரா செஞ்சு தருவா பாருங்க.
ஆ பாப்போம் பாப்போம், அப்படி என்னதான் செய்யான்னு நானும் பார்க்க தானே போறேன்.
எத்தே, உங்களுக்கு மல்லி சட்னின்னா ரொம்ப பிடிக்கும்ல, தோசை சுட்டு மல்லி சட்னி வச்சு தட்டுமா தே?
ஆ சரி சரி, போய் செய்.
மல்லி சட்னினா என்ன சட்னி ஆண்டி?
அது ஒன்றும் இல்லைம்மா, கொத்தமல்லி சட்னியை தான் அவ மல்லி சட்னின்னு சொல்லிட்டு போறா.
ஓ அப்படியா, சரி சரி. எனக்கு கூட கொத்தமல்லி ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, நான் எந்த சட்னி வச்சாலும் கொஞ்சம் கொத்தமல்லி வச்சு தான் அரைப்பேன். லாஸ்ட்டாக எந்த குழம்பு செஞ்சா கூட கொத்தமல்லி கொஞ்சம் தூவேன். எனக்கும் கூட அந்த மனம் நல்லா பிடிக்கும் பார்த்துக்க.
எங்க மம்மி செய்யற டிஷ்லேயே எனக்கு ஃபேவரட் அதுதான். ரொம்ப சூப்பரா செய்வாங்க. அவங்க இப்ப கனடாவில் இருப்பாங்க. இன்னும் 2 டேஸ்ல ரிட்டர்ன் ஆயிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, அப்போ இன்னும் 2 நாள்ல நீ போயிருவியோ?
ஆமா ஆண்டி, வீட்டில் ரொம்ப லோன்லியா இருக்குன்னு தான் சேகர் வீட்டுக்கு வந்தேன்.
இங்க பாருமா, இதுவும் உன் வீடு மாதிரி தான். நீ இங்கே எப்போ வேணாலும் வரலாம்.
ஆமாம், உங்கள் அப்பன் தானே காசை போட்டு கட்டி வச்சிருக்கான், எப்போனாலும் வரலாம். அவ சும்மா இருந்தாலும் இந்த சண்டாளி மாமியா கிழவி சும்மா இருக்க மாட்டுங்காளே. நானே இந்த சக்களத்தி எப்போ வீட்டை விட்டு போவான்னு இருக்கேன். வந்த அன்னைக்கு பாசு பாசுன்னா, அப்புறம் அண்ணன் அண்ணன்னா, இப்போ சேகரு சேகருங்கா. எனக்கே பயமாக இருக்குது. இவளை எப்படியாவது சீக்கிரமாக வீட்டை விட்டு விரட்டி ஆகணும். இல்லைன்னா நம்ம பொழப்பு திண்டாட்டம்தான். தோசையம்மா தோசை, நான் சுட்ட தோசை சூப்பராக இருக்கு பாருங்க. என்னன்னு இதை விரட்டுறது? 2 நாளில் அதுவே போயிடும்னு விட்டுறலாமா? இல்லைன்னா அதுக்கு முன்னாடியே இதை விரட்டிடலாமா? சரி பார்ப்போம் என்னதான் நடக்குன்னு. சரி வரலன்னா அதுக்கு முன்னாடியே விரட்டிட வேண்டியது தான்.
சரி ஆண்டி, நீங்க பேசிட்டு இருங்க, நான் அக்காவுக்கு போய் கிச்சன்ல கொஞ்சம் ஹெல்ப் பண்றேன்.
அட நீ இருமா, அவ செஞ்சு எடுத்துட்டு வருவா. நீ என்னத்துக்கு போட்டு அடுப்பங்கரையில் போய் இப்போ நீ அவிஞ்சுக்கிட்டு நிற்கணும்? இங்கே இரு.
இல்ல ஆண்டி, நானும் உட்கார்ந்தே இருக்கேன்ல ரொம்ப நேரம். கொஞ்சம் அப்படியே வாக்கு போனாதான் நல்லா இருக்கும். அதனால சும்மா அப்படியே கிச்சன் வரைக்கும் போயிட்டு அப்படியே தண்ணி குடிச்சிட்டு வாரேன் பார்த்துட்டு.
ம் சரிம்மா, அப்போ போ.
ஓ, கிச்சனுக்கு தான் வாரியா? வா வா. இங்கே என்ன ஒரு பள்ளி வட்டம் அடிச்சுக்கிட்டு இருக்கு? என்னவா அந்த பள்ளிக்கு கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிருச்சா? ஏ பள்ளி, ஷூ ஷூ போ.
அக்கா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அட நீயா, வா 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 வா. இந்தா டின்னருக்கு சட்னி செய்யணும்ல, அதான் பள்ளி பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
என்னது பள்ளி சட்னியா?
ஆமாம், இந்த 5 நிமிஷத்தில் பள்ளி சட்னி ரெடி ஆயிரும். அதுக்கப்புறமா நீயே கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவ பாரு, இதோட டேஸ்ட்டு பிடிச்சி போய்.
ஐயா,
ஐய, இதுக்கே வாஜுன்னா எப்படி? மலேசியா, சிங்கப்பூர், கனடான்னா அங்கெல்லாம் ஆமை குஞ்சு அவிச்சும் பூனை குஞ்சை பொரிச்சும் தும்பாவில். அதெல்லாம் நீ தின்னது இல்லையா? நாங்கள் பள்ளியில் தான் மல்லி சட்னி வைப்போம். எங்கள் அத்தை வந்தாவன்னு வையி, அனகொண்டாவிலே அருமையாக சூப்பு செஞ்சு தருவாவ. நீ இன்னும் ஒரு வாரத்துக்கு இங்கே இரேன், எங்கள் அத்தை எவ்வளோ அழகாக சூப்பு செஞ்சு தந்தது தாராவன்னு பாரு.
என்னது அனகொண்டாவுல சூப்பா?
ஆமாம், அனகொண்டாவில் சூப்பு, முதல்ல கறி, ஆமை கறி, எல்லா கறியும் செஞ்சு தருவாவ எங்கள் அத்தை. இப்போ கொஞ்சம் வரதத்தில் இருக்காவ, அதனால தான் எதுவும் செய்யல. இனிமே அடுத்த வாரம் வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துரு, அழகாக செஞ்சு தருவாவ அவ்வளவும். இந்தா நானும் பள்ளியை பிடிச்சிட்டேன், சீக்கிரமாக பள்ளி சட்னி வச்சு தாரேன்.
ஐயோ, எனக்கு வயிற்று ஒருபடியா பரட்டிக்கிட்டு ஓமட்டிக்கிட்டு வருதே, வாந்தி வாந்தியா வந்துரும் போல இருக்கே நீங்க பேசுறத கேட்கும் போதே.
என்ன நீ இதுக்கே இப்படி சொல்கிற? இன்னும் நீ சாப்பிட வேண்டியது எவ்வளவோ இருக்கு.
ஐயோ, இந்த ஒரு சட்னியில நான் தோசையை தின்னதுமே நான் செத்துருவேனே. அதுக்கப்புறம் எங்க நான் மத்ததை சாப்பிடுறது? அதுக்கு நான் உயிரோட இருந்தா தானே.
சேச்சே, பள்ளி சட்னி டேஸ்ட்டாக தான் இருக்கும். நீ வேணா டேஸ்ட் பண்ணி பாரேன்.
ஐயோ கடவுளே, யாராவது என்ன காப்பாத்துங்களே.
ம், அப்படிதான். இன்னைக்கு ராத்திரியோட ராத்திரியா நீயே துண்டை காணும் துணியை காணோன்னு ஓடணும். இப்படிதான். இல்லைன்னா நெசமாவே பள்ளியை போட்டு சட்னி வச்சு தந்துடுவேன், பார்த்துக்க.
என்னம்மா என்னாச்சு என்னாச்சு? என்னம்மா என்னத்துக்குமா வாந்தி எடுக்க மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க? ஏதோ உடம்பு கிடம்பு சரியில்லையா? நோ ஆண்டி, பள்ளி பள்ளி. என்னம்மா என்ன சொல்ற? ஏதோ உடம்பு முடியலையா, ஆஸ்பத்திரிக்கு போகணுமா? இல்ல இல்ல ஆண்டி. என்னாச்சு இந்த பிள்ளைக்கு, ஏன் இப்படி ஓடுது?
என்னாச்சு தீபி?
அந்த பிள்ளை நல்லா தானே இருந்துச்சு, என்னத்துக்கு இப்போ வாந்தி எடுக்க மாதிரி ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டு ஓடுது? ஏதோ உடம்பு கிடம்பு சரியில்லாம இருக்குமையா?
தெரியலம்மா, கிச்சனுக்கு தண்ணி குடிக்க போறேன்னு தானே சொல்லிட்டு போனா. நான் போய் தீபியை பார்க்கேன். நீங்க பெரிய பொண்ணுகிட்ட போய் என்ன ஏதுன்னு விசாரிங்கம்மா.
ஆ சரியா, போய் அந்த பிள்ளை என்ன ஏதுன்னு போய் பாரு.
ஆ சரிம்மா.
ஏலா பெரிய பொண்ணு, பெரிய பொண்ணு, பெரிய பொண்ணு.
ஆ வாங்கத்தே, இப்போ தான் மல்லி சட்னி வைக்க போகிறேன். அதுக்குள்ளே பசிச்சிருச்சா உங்களுக்கு? ஒரு 5 நிமிஷம் பொறுங்கத்தே, இந்த மல்லி சட்னி வச்சு தரேன்.
அதுக்கு இல்லலா, அந்த பிள்ளை இப்போ அடுப்பங்கரைக்கு வந்துட்டு தண்ணி குடிச்சிட்டு வரேன்னு வந்துச்சு. இப்போ பள்ளி பள்ளி அலறிக்கிட்டு ஓடுது, என்ன?
என்னது பள்ளியா? நான் அந்த மல்லி இலையை கொஞ்சம் எடுத்து தானே, அவ பாட்டுக்கு ஓடிட்டா எடுத்து தராம. உங்ககிட்ட வந்து பள்ளி பள்ளின்னா சொன்னா?
ஆமா, ஒரு மாதிரி கொமட்டிக்கிட்டு வேற ஓடியா.
ஐயோ, ஒருவேளை இந்த பள்ளியை பார்த்து தான் பயந்து ஓடி இருப்பாளோ?
ஓ, அடுப்பங்கரையில் இந்த பள்ளியை பார்த்து தான் பயந்து ஓடினாலோ? இந்த பள்ளியை பார்த்துக்கிட்டு அவ என்னமோ பிள்ளை காட்சி கணக்கா வாந்தி எடுத்துக்கிட்டு போனா. சரிம்மா, நீ பார்த்து மல்லி சட்னி வையி, நான் போய் அவளை பார்க்கேன்.
ஆ சரி தே. ஒருவேளை அவளுக்கு மல்லி சட்னி பிடிக்காதா இருக்குமோ, அதனால வாந்தி எடுத்துக்கிட்டு போயிருப்பாளோ? வேற எதுவும் சட்னி வைக்கட்டுமா தே அவளுக்கு?
இல்லை இல்லை, அவ மல்லி சட்னி அவளுக்கு பிடிக்கும்னு தான் சொன்னா. நீ வையி வையி.
ஆ சரி தே. இப்போ போட்ட போட்டில் நாளைக்கு ஆள் பெட்டி சட்டியெல்லாம் கட்டிட்டு கிளம்பிரும்னு நினைக்கேன்.
என்ன ஆச்சு தீபி, வந்து படுத்துக்கிட்ட? சாப்பிட வேண்டாமா? எந்திரி வா.
ஐயோ வேண்டாம் சேகர், எனக்கு பசிக்கல. ஏம்மா என்னம்மா நல்லா தானே இருந்த, அதுக்குள்ள என்ன பசிக்கல வேண்டான்ங்க? வா வா வந்து சாப்பிடு. இந்த பெரிய பொண்ணு மல்லி சட்னி வச்சுக்கிட்டு இருக்கா. ஐயோ மல்லி சட்னியா? எனக்கு வேண்டாம்ப்பா, நான் நான்வெஜ்லாம் சாப்பிட மாட்டேன். நான் அன்னைக்கு வரதும். ப்ளீஸ் சேகர், என்னைய டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் கொஞ்சம் தூங்கணும், என்னைய ரெஸ்ட் எடுக்க விடுங்க.
ஆ சரி தீபி, நீ தூங்கு, ரெஸ்ட் எடு. ஓகே அம்மா வாங்க, தீபி ரெஸ்ட் எடுக்கட்டும், எதா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம்.
இல்லை அந்த பிள்ளை சாப்பிடல, சாப்பிடாம தூங்குறீங்க, அவளை ஒரு 2 வாய் சாப்பிட சொல்லு.
அதான் பசிக்கலன்னு சொல்றாளாமா, வாங்க நம்ம போலாம், அப்புறம் பாத்துக்கலாம் எதா இருந்தாலும். இப்ப அவ ரெஸ்ட் எடுக்கட்டும்.
4 மாசம் சேகர் வீட்டில் தங்கி சேகரை உஷார் பண்ணலான்னு பார்த்தேன்னா நம்மளும் நாளையும் நல்லா போட்டு தள்ளிடுவாங்க போல இருக்க. காலையிலே விடிஞ்சதும் கிளம்பிடணும். இந்த தசைக்கு தலை வச்சு படுக்கக்கூடாது இனிமே. ஐயோ வயிறு வேற பசிக்குது, வீட்டில் வேற சோறும் ரசமும் தானே இருந்துச்சு. இதை வேற இந்த நேரத்தில் திங்கே நல்லா இருக்காதே. நல்லா அந்த நேரத்தில் சுட சுட சப்பாத்தி இல்லை பொரோட்டா குருமா சால்னான்னு வச்சு சாப்பிட எவ்வளோ அழகாக இருக்கும். இந்த மனுஷன்ட்ட நானும் எத்தனை முறை சொல்லிக்கிட்டு இருக்கேன். மழை வெளியே பெஞ்சிக்கிட்டு இருக்கும்போதே அந்த வடகடையில் போய் 4 வடையை வாங்கிட்டு வாங்க காப்பி குடிக்கேன்னு கேட்டேன். அப்பையும் வாங்கி தரல. இப்போ பொரோட்டா அதுக்குன்னு போல இருக்கு. இந்த மனுஷன்ட்ட கேட்டால் வாங்கியா தருவாரு? ஏலா உமா, நீ சாப்பிடலையா? சோறு வேக்க போகுதுலா, தண்ணி ஊற்றி போடணும். சாப்பிட்றியா என்ன? அந்த சோறை நீங்களும் உங்க பையனுமே தின்னுங்க, எனக்கு பசிக்கல வேண்டாம். ஏழா பசிக்கல? ராத்திரி திங்கலன்னா தூக்கம் வராதுல, கொஞ்சம் தின்னுட்டு படு. ஏன்டா அத்தை, நீங்க போய் தூங்குங்க. நீங்க சாப்பிட்டுட்டீங்களா? ஆ நான் சாப்பிட்டுட்டேன். இந்த என் மோகனும் சாப்பிட்டுட்டான். அதான் நீயும் சாப்பிட்டேன்னா மீதி கிடக்க சோத்தை தண்ணி ஊற்றி போடுவோம்ல, வேற சோறு வேத்து போவோம், அதான் கேட்கேன். வேண்டாம் வேண்டாம், அந்த சோத்தை தண்ணி ஊற்றி போடுங்க, காலையில கஞ்சிக்காவது ஆகும். எனக்கு பசிக்கல. சாப்பிடாமையா தூங்க போறா? ஆமா நீங்க போய் தூங்குங்கத்தே. சரி என்னமோ போ, சொன்னா கேட்க மாட்டா. ராத்திரி திங்காம படுத்தா என்னன்னு தூக்கம் வரும். எல்லாம் ராத்திரி ஒரு தடவை காப்பியாவது குடிச்சிட்டு பாடு. ஆ அதெல்லாம் நான் பாத்துக்கிட்டேன், நீங்க போய் தூங்குங்க முத.
ஏம்மா இந்த மழைக்குள்ள நீ எங்க லாத்திக்கிட்டு இருக்கா? வெளியே வேற மழை பொசுங்கிட்டு அடக்கு, இந்த குளிருக்குள்ள போய் தூங்கு சீக்கிரம்.
இல்ல உன் பொண்டாட்டி இன்னும் சாப்பிடல, அதான் சாப்பிடலாம் என்னன்னு கேட்க போனேன். இல்லைன்னா சோத்துக்கு தண்ணி ஊற்றி போடலாமான்னு.
என்னது உமா சாப்பிடலையா?
ஆமா போய் கேளு உன் பொண்டாட்டி என்னன்னு. ஆ அந்த மனுஷன் இங்கே தான் வாராரு. நம்ம மூஞ்சி சோகமாக வச்சுக்கிடுவோம், அப்பதான் பொரோட்டா வாங்கி தருவாரு.
இவ என்னத்துக்கு சாப்பிடாம இங்க குத்த வச்சுக்கிட்டு இருக்கா ராத்திரி? இவளுக்கு என்ன தூக்கமா வரலையா? உமா
ம் சொல்லுங்க, கேக்குது.
என்னாச்சுலா? தூங்கலையா? சாப்பிடலையாம ஏன் என்னாச்சு? உடம்பு கிடம்பு சரியில்லையா?
என்ன சாப்பிட்டு என்ன ஆக போகுது? நம்ம கேட்கறதெல்லாம் என்னங்க வாங்கியா தராவே?
இப்ப என்னது உனக்கு வாங்கி தராம வச்சிருக்கு?
அப்பயே இந்த மழைக்கு எதமா ஒரு பஜ்ஜியோ வடையோ போண்டாயோ வாங்கிதாங்கண்ணே. நீங்க என்ன வாங்கியா தந்தியே? நான்லாம் யார் உங்களுக்கு? நான்லாம் கேட்டா நீங்க என்ன வாங்கியா தருவீங்க?
சரி, வெளியே மழை பெஞ்சுக்கிட்டு இருந்ததுல அதான் போய் வாங்கல. அதுக்கப்புறம் நீயும் கேட்கல, அந்தாலும் நானும் விட்டுட்டேன். வேற இப்ப கூட மழை வெளியே பொசுக்கிட்டு தான் இருக்கு. இப்ப அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? அது முடிஞ்சு போச்சு சாயங்காலமே. இப்ப ராத்திரி இனிமே சோத்த துண்டுட்டு தூங்க வேண்டியது தானே, நாளைக்கு பாத்துக்கிடலான்னு.
எனக்கு பரோட்டா திங்கணும் போல இருக்கு. கேட்டா என்ன வாங்கியா தருவீங்க?
எடா புரோட்டாக்கு அடி போட்டுட்டா போல இருக்கே, இதுக்கு தந்த நாடகமா?
நீங்க சம்பாதிக்கிய, உங்க காசு உங்க பணம், நீங்க விருப்பப்பட்டாதான் வாங்கி தருவீங்க. நானா கேட்டா வாங்கியா தர போறியே? இதுக்கு தான் நானும் நாலு காசு சம்பாதிச்சிருந்தா எனக்கு வேணுங்கிறத நானே வாங்கி தின்றுருக்க முடியும். நமக்கு என்ன வேலையை கற்றுக்கிறதுக்கு அளவுக்கு நமக்கு என்ன திறமை இருக்கு? அதனால நம்ம இப்படிதான் இருந்து வாங்கிறதுக்கு ஒன்றும் திங்கிறதுக்கு ஏமாறி போய் கிடக்கணும். நம்ம அப்பா வீட்லயா இருக்கோம். வாச்சவன் சரியில்லைன்னா இப்படிதான் இருந்து ஏங்கணும்.
சரி சரி புலம்பாத. இப்போ இனிமே ராத்திரி ஆகி போச்சு. இப்போ நீ பரோட்டா கேட்கன்னு நான் இப்போ ராத்திரி போய் உடன்குடி போய் பரோட்டா வாங்கி உனக்கு தர முடியும்? நாளைக்கு வாங்கி தரேன். இப்போ வந்து கொஞ்சம் சோறு சாப்பிட்டுட்டு வந்து படு, தூங்கு. எதா இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கிடலாம். ஆஃபீஸ்லேருந்து வரும்போதே நாளைக்கு ஒன்றா உனக்கு பரோட்டா வாங்கிட்டு வரேன்.
ஐயோ, உங்களுக்கு விஷயம் தெரியாத? நம்ம டீ கடை அண்ணாச்சியே இப்போ பரோட்டா போட்டு வித்துக்கிட்டு இருக்காரு. அங்க போனாலே நாலு பரோட்டாவும் சால்னாவும் சூப்பரா இருக்குதான். கட்டி தருவாரு, வாங்கிட்டு வாங்களா? எனக்கு வேற பசிக்குது. நல்லா இருக்கும் அந்த மழைக்கு எதமா பரோட்டாவும் சால்னாவும். போயிட்டு வாங்கிட்டு வாங்குங்க ப்ளீஸுங்க.
இவ்வளோ நேரம் மூஞ்சி பீசு போன பல்பு மாதிரி தொங்கி போய் இருந்துச்சு. இப்போ என்ன 1000 வாட்ஸ் பல்பு மாதிரி இப்படி பிரைட்டா எரியுது?
எங்க எங்க வாரியில உங்க அம்மா தூங்கியிருப்பாவ. நம்ம நைஸா போய் மெதுவா வெளியே போய் நல்லா அந்த மழை சாரல் மாதிரி லேசா பெய்யுற மழையில வெளியே போய் டீ கடையில போயிட்டு பரோட்டா சாப்பிட்டுட்டு வருவோம். நல்லா ஜாலியா இருக்குங்க. வாங்குங்க போலாம்.
நம்ம என்ன புதுசா கல்யாணம் ஆனா புதுமண தம்பதியா ஜோடியா போறதுக்கு? வேணா இரு வீட்டுல, நான் வேணா வாங்கி கொண்டு வந்து தாரேன்.
எங்க எங்க இப்போ நான் என்ன உங்களை டூரு கூட்டு போங்க, பிக்னிக் கூட்டு போங்க, ஹனிமூன் கூட்டு போங்க நான் கேட்டேன். இந்தா பக்கத்தில் இருக்க டீ கடை, அங்கே போயிட்டு அழகாக பரோட்டா சாப்பிட்டுட்டு கடையில இருந்து சாப்பிட்டா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பரோட்டா. அங்கே போய் உட்காந்து சாப்பிடுவோன்னா கேட்க மாட்டேங்கியல.
இங்க பாருமா, உன்னையெல்லாம் இந்த ராத்திரியில கடைக்கு கூட்டிட்டு போயெல்லாம் உனக்கு பரோட்டா வாங்கி தர முடியாது. வேணா வீட்டுல இரு, வாங்கி தரேன்.
சரி, நாலு பரோட்டா நல்லா சூடா நல்லா சால்னா கூட ஒரு பாக்கெட் எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கிட்டு வாங்க என்ன.
சரி சரி வாங்கிட்டு வரேன், வீட்டிலே இரு.
<laughs> எப்படியோ நம்ம போட்ட நாடகம் ஒர்க் அவுட் ஆயிருச்சு. இவரு இப்படிதான் சொல்லுவார், வீட்டில் இரு காட்டில் இருன்னு. நம்ம அதெல்லாம் சொன்னா கேட்போமா? நம்மளும் பின்னாடியே போவோம் நைஸா. பொரோட்டாலாம் கடையில் போய் ரெண்டு கையால் பிச்சு போட்டு குளு குளுன்னு சால்னா ஊற்றி அடிச்சாதான் நல்லா இருக்கும். அப்படியே ஒரு ஆம்லெட்டையும் போட்டு தின்னுட்டு வருவோம்.